KALAI ASTRO நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் December மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு எந்த ராசிக்கு பலன்கள் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சிம்ம ராசி நேயர்களே, உங்க ராசியின் அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ல இருக்காரு. அவர் வக்ரம் பெற்ற புதனோட இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி 4ல இருந்து 5க்கு போயிடுறாரு. அப்ப இந்த வாரத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா பேச்சுகள்ல கவனமா இருக்கணும். குடும்பத்திலேயே வந்து என்னன்னா உங்களுடைய பேச்சினால வந்து சண்டை சச்சரவுகள் வராம பாத்துக்கிடணும். அதே நேரத்துல உங்களுடைய கண்கள்ல வந்து எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்கிடணும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கண்கள்ல பிரச்சனை, அதே மாதிரி வந்து என்னன்னா குடும்பத்துல பிரச்சனை, இது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிரும். அதனால பயப்பட தேவையில்லை. ஆனா முதல் 2 வாரங்களுக்கு மட்டும் வந்து கவனமா இருக்கணும். கண்கள்லையும் கவனமா இருக்கணும், நீங்க பேசுற பேச்சுலையும் கவனமா இருக்கணும். அதே நேரம் உங்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் 5ல வர்றாரு. அதனால பிள்ளைகளின் வழியில உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். அதனால கவலைப்பட தேவையில்லை. சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகுவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடத்துல விழுவுது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை விழுவுது. 10ஆம் இடத்துல வந்து என்னன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களின் பார்வையும் விழுவுது. அதனால வந்து என்னன்னா இந்த வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும், அதே நேரத்துல வந்து என்னன்னா ராகு வந்து என்னன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது. அது மாறின பிறகு நீங்க தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போதைக்கு எந்த சுய தொழிலும் ஆரம்பிக்காம இருப்பது ரொம்ப நல்லது. மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல பாத்தீங்கன்னா அதிகமாக பேசாம இருப்பது ரொம்ப நல்லது. இல்லைன்னா பேச்சினாலே வந்து என்னன்னா வம்பு வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவர்மெண்ட் ஜாப் அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டட் உள்ள ஏதாவது ஒர்க் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா இப்ப நீங்க முயற்சி பண்ணலாம். இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான வந்து வெற்றிகள் வர்றதுக்கு இருக்கிறது. அது மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல மட்டும்தான். ஆனா இந்த முயற்சியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பொறுமையா தான் இறங்கணும். காதலிக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து நேரம் சரியில்லை. கடைசி 2 வாரங்கள் தான் வந்து நல்லா இருக்கு. அதனால மாதத்தினுடைய 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா எதையுமே பேசாம இருப்பது, அதாவது திருமண சம்பந்தமாகவோ இல்ல மற்ற ஏதாவது விஷயங்களோ வந்து என்னன்னா பேசாம இருப்பது நல்லது. 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க திருமண சம்பந்தமாக ஏதாவது பேச்சு எடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உங்க ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் வந்து என்னன்னா உங்க ராசிக்கு 12ல வந்து நீச்சமா இருக்காரு. அதுவும் இல்லாம 7ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வக்ரமா வேற இருக்காரு. அதனால வந்து என்னன்னா உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் முக்கியம். அதே நேரத்தை உங்களுடைய உடல்நிலையிலையும் ரொம்ப கவனம் முக்கியம். இல்லைன்னா வந்து என்னன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் ஆரோக்கியம் வந்து குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதத்துல வந்து என்னன்னா ஆரோக்கியத்துல வந்து என்னன்னா 2 பேருமே கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.